Government officers group 2 and group 4 தேர்வர்களுக்கான important updates இன்றைக்கி ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது என்னங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்த்துலாம். Hi hello government officers, welcome to daily 5 minutes study. மேலும் இது போன்ற அப்டேட்ஸை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. செயல் அலுவலர் கிரேடு 3 மற்றும் கிரேட் 4க்கான பதவி இது எது கீழே வருதுன்னு பார்த்தீங்கன்னா, இந்து சமய அறநிலைத்துறை கீழே வரக்கூடிய ஒரு பதவி. இந்த பதவிக்கான தேர்வு வந்து தனியாக நடத்தப்படுமா அப்படிங்கிற கொஷினுக்கு டிஎன்பிஎஸ்சி தரப்புலேருந்து என்ன ஆன்சர் பண்ணியிருக்காங்கன்னா, செயல் அலுவலர் நிலை 3க்கான பதவி வந்து உங்களுக்கு குரூப் 2A கூட சேர்த்து அந்த சிலபஸ் படி நடத்தப்படும் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி கிரேடு 4க்கான பதவி வந்து அந்த போஸ்டிங் வந்து பார்த்திங்கன்னா குரூப் 4 பணிகளுக்கான பாடத்திட்டத்தின்படி நடத்தப்படும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வந்து இது ஒரே எக்ஸாமாக வச்சுருந்தாங்க. பட் இப்போ வந்து கிரேட் 3 வந்து குரூப் 2லையும் கிரேட் 4 வந்து குரூப் 4க்குள்ளேயும் நடத்துவோம் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த பதவிக்கு யாராவது நீங்கள் அப்ளை பண்ணணும்னு நினச்சிருந்தீங்க, இல்லை இந்த பதவி சூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இப்போ அதுக்கான எக்ஸாம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. ஒன்று வந்து கிரேடு 3 வந்து குரூப் 2லையும் கிரேட் 4 வந்து குரூப் 4லையும் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கோங்க. அடுத்ததாக இன்றைக்கி இது வரைக்கும் நடத்தப்பட்ட கலந்தாய்வில் எந்தெந்த பதவிகள் வந்து யார் சூஸ் பண்ணியிருக்காங்களோ அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு, அதாவது நியமன அலுவலருக்கு அவங்களுக்காக சூஸ் பண்ண டிபார்ட்மெண்ட்டு அது எந்த ஊர் அப்படிங்கிறத வந்து அனுப்பிட்டாங்க. ஸோ எந்தெந்த ஊர்க்காரங்களுக்கு அனுப்பியிருக்காங்க அப்படிங்கிறது, என்னென்ன பதவி அப்படிங்கிறதுக்கான டீட்டெயில்ஸ் வந்து கொடுக்கப்பட்டிருக்கு. இதை வந்து நம்மளோட டெலகிராம் குரூப்பில் ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த இமேஜஸை நீங்கள் டேரெக்டாக போய் ஈஸியாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். டெலகிராம் குரூப்க்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிவிடுங்க. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.